வணக்கம் நண் வணக்கம் நண்பர்களே த வணக்கம் நண்பர்களே தேசிய வீட்டு வசதி வங்கியில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எனி டிகிரி ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இங்கே வந்துடுவீங்க. இங்கே வந்தால் நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் டைப் பண்ண வேகன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, எஜுகேஷன் என்ன தேவை, அதுக்கப்புறம் எப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் இதில் நிறைய ஜாப் ரிலேட்டிவாக அங்கே நிறைய போஸ்ட் போட்டிருப்போம். நம்ம அதையும் நீங்கள் விசிட் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. அப்படி கீழே தான் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மாகவும் கொடுத்துருக்காங்க, பிடிஎஃபாகவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஒன் கிளிக்கில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ டவுன்லோட் ஆகிட்டு அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த அந்த ஃபார்ம் பிடிஎஃப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இந்த ஜாபில் அவங்க அந்த பேங்க்லேருந்து கொடுத்த அந்த பிடிஎஃப் தான் இப்போ நீங்கள் ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க. மொத்தம் முப்பத்தி ஒம்பது பேஜஸ் இருக்குது. இந்த முப்பத்தொம்பது பேஜஸ்லேயும் இவங்க இங்கே நிறைய ஜாப் வந்து வேகன்சி இருக்குது போல். நீங்கள் இதை ஃபுல்லாக விசிட் பண்ணி பாருங்கள், இவங்க என்னென்ன கேட்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொம்பது பேஜஸ் இருக்குது. ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள், அப்போ தான் புரியும் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் என்னெல்லாம் கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அது அது ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.